அவ்வியம் உளர் ஊன் முன்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் என்னை மல்கட்ட தவியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும். சரம் அசரம் அசைவது அசையாதது, சராசரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூர சண்டன் கையையில் காக்க காக்க. சூர சண்டன் யாருப்பா அது? சூர சண்டன் எல்லாம் நமக்கு புரியலையே. இதெல்லாம் முருகன். சூர சண்டன்னா முருகன், அது எப்படி ஒத்துக்கிறது? சுப்பிரமணிய வேஷத்தில் 31ல் சூர சண்டன் அப்படின்றதுக்கு விளக்கம் கொடுக்குறார். அப்படின்னா சூரன் அப்படின்றது யார் அப்படின்னு ஒன்று, சண்டன் அப்படிங்கிறது யார்? சண்டன்னா கோபக்காரன், சண்டன்னா கோபக்காரன். அப்படின்னா சிவன் அடியவர்களுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் துன்பம் கொடுத்த சூரனுக்கு பகைவன். யாரு? சிவன் அடியவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் துன்பம் கொடுத்த சூரனுக்கு யார் பகைவன்? முருகன் பகைவன். அதனால சண்டன், சூர சண்டன். அதனால சூர சண்டன். அதில் இன்னொரு அர்த்தம் கொடுவார். சூரியனாக்கா தமிழில் துன்பம்னு ஒரு பேர் இருக்கான். அந்த துன்பம் நமக்கு தான் நிறைய கியூ வச்சு லிஸ்ட் வச்சுன்னு இருக்குமே. கோயிலுக்கு போனாலே நம்ம எங்கே வந்து சாமிகிட்ட மோட்சத்தை கேட்க போயிருக்கோம்? அவர்கிட்டையும் கேட்கல. பாம்பன் சாமிகிட்டே எனக்கு மோட்சம் கொடுன்னு சாமி கேட்கவே இல்லை யாருமே. நம்ம பிரச்சனையை இப்போ தான் போய் புலம்பிக்கிட்டு தான் வந்துன்னு இருக்கோம். சாமி எனக்கு இதை கொண்டு அதை கொடுன்னு. அதான் சூர் என்பது துன்பம், பயம். அதெல்லாம் பயப்படுறோம். இந்த மாதம் வாடகை கொடுக்கணும், அடுத்த மாதம் ஃபீஸ் கட்டணும், இதெல்லாம் வந்து துன்பமும் பயமாக தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி நம்ம அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. அப்போ சூருன்னா துன்பம், சூருன்னா பயம், இவங்களுக்கெல்லாம் பகைவனாக இருக்கிறவர் சூரசண்டன். இந்த துன்பம் இருக்க துன்பத்தை விளக்கிறதுக்கும் இந்த பயத்தை போக்குறதுக்கும் சூரசண்டன் என்கிற கோபக்கார முருகன் தான் நமக்கு அவருடைய கோப பார்வையினால் நம்மளை விளக்கி நமக்கு அருள் புரிகிறார். அவ்வியம் உளர் ஊனுண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் என்னை மல்கட்ட தவியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையையில் காக்க காக்க. அந்த கோபக்கார முருகன் வந்து சூரசண்டன் அந்த வந்து காப்பாற்றினால்தான் நான் என்னுடைய துன்பெல்லாம் போகும். அந்த சூரசண்டன் வந்தால் தான் என்னுடைய கவலையெல்லாம் போகும்.